வணக்கங்க. வணக்கம்.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தான், வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
இது லைவா போகுது.
அது நிக்குது மூதேவி, அதோட பிரச்சனை தான்.
இப்போ இது லைவ், நம்ம ப்ரோக்ராம் லைவ் போயிட்டு இருக்கு.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ. Start music.
நீங்க சொல்லுங்க ரங்கா, நீங்க சொல்றது சரி, ரங்க திகாம்பரத்துக்கு எப்படி அடிக்கணும்டா
பிளான் பண்ணி பண்ணணும்.
தம்பி. கேள்வியை போ கேள்வியை கூடாட்டி நாங்கள் செட் பண்ணி செய்தேன்னு கதை வரும். கொஞ்சம் மண்டியை பாவிடா உண்மையாக இந்த இது மின்னல் நிப்பாட்ட போகிறோம்.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
பட் என்னென்ன கேள்வி வந்தது இது வரைக்கும்?
இது வரைக்கும் அந்த அந்த லைன்களில் அது லைனுக்கு போயிட்டு எல்லாரும் லைனை பற்றி தான் கதைக்கிறாங்க. ஆனால் நான் நம்மளை பா வந்து யாரும் பார்க்கறது இல்லை அப்படின்னு ஒருத்தர் கால் பண்ணார்.
டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன். நான் எடுத்து கொடுக்குறேன், அடிச்சு விட்றா ஆளக்கா.
ரங்கா லயத்திலிருந்து வந்து லயத்தை நீங்கள் கேட்டீங்க, நல்ல கேள்வி. இன்றைக்கு பாருங்க, திகாம்பரத்தில் லயத்துலாம் ரமேஷ் இருக்கா, இன்னும் ரமேஷ் திகாம்பரத்தில் ரமேஷ் லயத்துலாம் ரமேஷ் இருக்கிறாரு. எங்களை இப்போ அமைச்சராயினவர்
ரமேஷ் மடக்கம்புறையில தோட்டத்துல பிறந்து வளர்ந்தோம். இன்னைக்கு அதே மடக்கம்புறையில தான் அவர் இருக்கிறார்.
எங்களோட ராம் லயத்தை அங்கே இருக்கிறாரு.
ராமு அவர்கள் எடுத்துக்கொண்டா கந்தப்பள்ளியில இருந்தாரு, கந்தப்பள்ளியில இருக்காரு, கொட்டகலையில இருக்காரு.
கணபதி கனகராஜ் அங்கே இருக்கிறாரு.
ஆமா.
டேர் எங்கட வெட்டரார் மாகாண உறுப்பினர் பிலிப் குமார் பிலிப் குமார்
பிலிப் குமார். அவர் ராகல தான் இருக்கிறார்.
ராகல ராகலாம் இருக்கிறார்.
பிலிப் குமார் அவர்கள் ராகலையில பிறந்து வந்தார்கள், ராகலையில தான் இன்னைக்கு இருக்கிறார்.
எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பெயரு,
எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி.
சுருளி. பதினெட்டு வயசு வரைக்கும் கட்டவரல சூப்பிக்கிறதுனால,
பதினெட்டு வயசு வரல கட்டவரல சூப்பிக்கிட்டதுனால சூப்பி சுருளி சூப்பி சுருளின்னு செல்லமா கூப்பிட்டாங்க.
சூப்பி சுருளி சூப்பி சுருளின்னு செல்லமா கூப்பிட்டாங்க. எங்க தலைவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்,
எங்க தலைவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பொதுமக்களா பார்த்து அதை நவீனப்படுத்தி
பொதுமக்களா பார்த்து அதை நவீனப்படுத்தி சூப்பர் சுருளி சூப்பர் சுருளின்னு அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர் சுருளி சூப்பர் சுருளி அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க தலைவர் அதை பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டாரு.
எங்க தலைவர் அது பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டாரு.
இதாங்க நடந்த உண்மை.
இதாங்க நடந்த உண்மை.
இதாண்டா நாயே.
இதாண்டா நாயே.
கொண்டு கொண்டிருக்கோம்.
ஹலோ, மின்னல் பாருங்க, மின்னல் பாருங்க, மின்னல் ப்ரோக்ராம்.
கொண்டு
சக்தி வேலை செய்ய மாட்டேங்குது. சரி, ஓகே.
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு இருக்கு, இப்ப பொம்பளை தகராறு வேறயா?
நீங்க சொல்லுங்க, நாங்க கொண்டாடுறோம்னு சொன்னோம், கொண்டிருக்கோம். மற்ற நான் இப்போ இதில் சொல்லுவேன், நீங்க வந்து அடுத்த நீங்க வந்து உங்களோட மற்ற கட்சிக்காரரை நீங்க ஒரு நாளும் வேலை செய்ய விட மாட்டீங்க, சரியா? அதில் தான் இதை காட்டுங்க. நீங்க மற்ற கட்சிக்காரன் அபிவிருத்தி செய்தா நீங்க அபிவிருத்தி செய்ய விட மாட்டீங்க. உங்களோட கட்சிக்கு மாத்திரம் தான் செய்ய உங்களோட கட்சி செய்வதாகத்தானே குற்றம் சாட்டப்படுகிறது.
நாங்க தடுக்கவே இல்லையே.
லொச்சக் மொச்சக் பச்சக் குட்
வைஃப் அங்க என்ன சொல்லுவாங்க, பெண்டாட்டின்னு சொல்லுவாங்களா, மனைவி சொன்னா விளங்குமா?
Good question.
எனவே இன்று நாங்கள் முழு பூசணிக்காயை சூத்துக்குள் மறைக்க முடியாது. சூத்துக்குள் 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 மறைக்க முடியாது.
வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.